வழியில் ஒரு சின்ன ஒரு என்னென்னு சொல்கிற பெரிய ஒரு கவலையாக போயிட்டுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போன முறை நேற்று தான் டேக்ஸ் முடிஞ்சது. அது தெரியாமல் நான் பைக் ஓடி கொண்டு வந்துட்டேன் போலீஸ்காரன். சரி ஓகே, நாங்கள் வந்த வேலையை வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிக்கணும். அப்போ நான் போகிறேன், நீங்கள் காமெண்ட்ஸுக்கு போனேன்.
காமெண்ட்ஸ்.
அன்றைக்கு சொல்லியிருந்தா அக்கா வந்து காமெண்ட்ஸுக்கு போனேன். ஓகே ஆமாம், அப்படி போகுது அப்போ வாழ்க்கையில்.
கஷ்டமான நிலைமைக்கு தான் போய் கொண்டிருக்கு.
அது எப்படி இருக்குது? சந்தோஷமாக இருக்கா? சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.
3 தடவை சாப்பிட்றதா அப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்களா? நாங்கள் அப்போ வீட்டு தோட்டங்கள் செய்ய போகிறோம், அதுக்கு வந்து போதிய அளவு காசு இல்லையாண்டு. இப்போதைக்கு வந்து இருக்கிற இதுவரை என்ன மாதிரி போகுது?
இருக்கிறதுக்கு தண்ணி விடுறோம், புல் எடுத்து போட்டு தண்ணி விடுறோம். அது கொஞ்சம் வாடித்தானு கிடக்கு பசலை, மருந்துகள் ஒன்றும் இல்லை.
இருக்கிற இதுவரை என்ன மாதிரி போகுது?
இருக்கிறதுக்கு தண்ணி விடுறோம், புல் எடுத்து போட்டு தண்ணி விடுறோம். அது கொஞ்சம் வாடித்தானு கிடக்கு பசலை, மருந்துகள் ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டாச்சு இன்றைய நாள் இன்றைக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
என்ன சாப்பாடு இன்றைக்கு?
உங்களோட பேரை சொல்லி தான் சாப்பிடுனாங்க வந்து.
இல்லைங்களே.
உங்களோட பேரை சொல்லி தான் நினைச்சு சாப்பிடுனாங்க.
ஏ
நீங்கள் ஹெல்ப் பண்ணால் தானே நாங்கள் சாப்பிடுனாங்க.
நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிற மாட்டோம்தான், உதவி செய்கிறதெல்லாம் வேறு யாக்கள் தான். நாங்கள் 1 கிலோ கத்திரிக்காய் பண்ணி கொண்டு போவோம். இன்றைக்கு என்ன வேலைக்கு போனீங்களா? அப்போ நீங்கள் கூட்டுற வேலையை தான் போகிறீங்களா? முகத்தில் சிரிப்பாக காணையில் கொஞ்சம் சாதுவாங்க பாப்பாவா. ஆ ரைட். அன்றைக்கு இருந்து அடுத்த வீடியோவுக்கும் இன்றைக்கு அடுத்த வீடியோவுக்கும் நிறைய வித்தியாசம் கிடக்கு.
எங்களை ஆனந்தமாக இருக்கு, ஆனந்த கண்ணி.
ஆனந்த கண்ணீரா?
ஓ
ஆ ஓ வருவோம் தானே, பின்ன வராமல் இருக்கிறோம். என்ன கதை? ஓ முதல் கத்திரிக்காய் எங்களுக்கு 33வது பிறந்த நாளை கொண்டாடும் சீனுவாசன் சீனு வந்து சோட்டா உதவியை வந்து பெற்று தந்த வந்து சிவா அண்ணா உண்மைக்குமே அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி. அதாவது அம்மா என்னத்துக்கான அழுகுறீங்க? ஏன் சொல்லுங்க, ஏன் காணாத காசு
இல்லை,
சொல்லுங்க.
இன்றைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி சொல்லுங்க அவர்கிட்ட, சரியா?
நான் பார்ப்பேன்.
அவருக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், அந்த அக்காவுக்கும் அப்படித்தான் நோய் நொடி ஒன்றும் இல்லாமல் எப்பயும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி
நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா அப்படி உதவி கிடைக்கும்?
கனவுல கூட
ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, திருகோணம் மாவட்டம் நிலாவளி என்ன பேருடா கோபாலபுரம் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது மேலிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாளைக்கு முன்ன வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். 23 வயசு ஒரு பிள்ளை வந்து சரியான முறைக்கு கஷ்டப்பட்டு என்னென்னு சொல்கிறது, அண்ணா நீங்கள் வராட்டினா நாங்கள் செத்துருவோம் அண்ணா, பசியாலே செத்துருவோம் அண்ணா, அப்படியே எல்லாம் கதைச்சு ஒரு அந்த வீடியோ நாங்கள் அவங்க முதல் கதைச்சு பிறகு நாங்கள் இங்கே வந்து நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் வெளியிடங்களில் வந்து வீடியோ எடுக்கிற காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, பயணங்கள் வந்து தூரம் கொஞ்சம் பயம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழகிட்டோம். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இவங்கள் விட்டால் வந்திருக்கிறோம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கேட்ட ஒரு உதவி வந்து கிடைச்சிருக்குது. அப்போ அந்த உதவியை கொடுத்துட்டு போக மாட்டாமல் வந்து நிற்கிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா வார வழியில் ஒரு சின்ன ஒரு என்னென்னு சொல்கிற பெரிய ஒரு கவலையாக போயிட்டுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போன முறை நேற்று தான் டேக்ஸ் முடிஞ்சது. அது தெரியாமல் நான் பைக் ஓடி கொண்டு வந்துட்டேன். போலீஸ்காரங்க வந்து பிடிச்சிட்டாங்க. உண்மைக்குமே அதை நிற்க ஒரு கவலையாகவும் இருக்குது. அது அப்படியே அது போயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 4 நாளும் நின்று தான் எடுப்போம்ட்டு தான் வந்தது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கல. அது இப்போ பிரச்சனை வந்து என்னென்னா இப்போ நைட்டில் கூட நாங்கள் இப்போ போனோம்டா போலீஸ்காரன் பிடிப்பான். அப்போ இப்போதைக்கு ஒன்றுமே செய்யலாமல் கிடக்கு. அதான் என்ன யோசனை செய்கிறது, என்ன இப்போ வீடியோ எடுக்கிற ஒன்றுமே தெரியாமல் இருக்குது. உண்மையிலேயே சரியான ஒரு மண்டையெல்லாம் ஒரு பழுது மாதிரி கிடக்குது. சரி, ஓகே, நாங்கள் வந்த வேலையை வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிக்கணும். அப்போ நாங்கள் அவங்கக்கிட்ட உதவி திட்டத்தை வந்து கொடுத்துட்டு போகலாம். ஓகே, அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா முதலே சொல்லியிருப்பேன் நான், பார்த்தாக்களுக்கு தெரியும். இதுதான் அவங்களோட வீடு. உண்மையிலேயே அவங்கள ஒரு தோட்டம் செய்து தந்தாலே நாங்கள் எங்களோட குடும்பத்தை நாங்களே பார்ப்போம் அண்ணான்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அவங்களோட கதைப்போம். அங்கால சைடில் தான் அவங்க வந்து அந்த கத்தரி தோட்டம் மாதிரி செய்திருக்கிறாங்க. அப்போ அதுக்கு அங்கால அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த தோட்டங்களுக்கு வந்து எருவல், அடுத்தது ரசாயன பொருட்கள், அதுவல் இதுவல் எல்லாம் தேவைன்னு சொல்லியிருந்தாக்கா படி அவங்களுடைய விளக்கமாக கேட்போம். வணக்கம் அம்மா, என்ன செய்கிறீர்கள்?
வணக்கம். இருக்கிறேன்.
எப்போ வந்த நீங்கள்?
இப்போ தான் வந்தேன் வேலைக்கு.
அங்கே போயிட்டு வந்த நீங்கள்? வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? ஓகே, இவங்க யார்?
மகள்.
இவ நீங்களா? அக்காவா?
ஓ தங்கச்சி.
ஓகே, நீங்கள் என்ன வேலைக்கு போகிற? நீங்கள் காமன்ஸுக்கு போனேன்.
காமன்ஸ்.
அன்றைக்கு சொல்லியிருந்தா அக்கா வந்து காமன்ஸுக்கு போனேன்ட்டு.
ஓ ட்ரைனிங்.
வேலை கிடைச்சிட்டா?
ஓ.
கீழே கிடைச்சிட்டா? எவ்வளோ ஆகும் சம்பளங்க?
30,000 தரவங்க.
30,000 தருவாங்களாம்மா? ஓகே. இப்போ நடந்து தான் போகிறதா?
ஓ.
நடந்தா போகிறது? ஆ ஆ ஆ ஓகே. அக்கா எப்படி இருக்கிறீர்கள்?
நல்ல சுகம்.
நல்ல சுகமாக இருக்கிறீர்கள். அப்போ என்ன மாதிரி எல்லாம் பயன்பட்டது சாப்பாடு சாமான்கள் காசு?
ஆ பரவாயில்ல, கஷ்டம் இல்லாமல் சாப்பிட்டோம்.
கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
சமைச்சு சாப்பிட்டோம்.
சமைச்சு சாப்பிட்டா சந்தோஷம் தானே?
ஓ ஓ சந்தோஷம்.
ஓகே ஓகே ஆமாம். அப்படி போகுது அப்போ வாழ்க்கையில்.
கஷ்டமான நிலைமைக்கு தான் போய்க்கொண்டிருக்கு.
ஏ கஷ்டமண்டு நாங்கள் சாமான்லாம் வாங்கி கொடுத்தது என்ன மாதிரி முடிஞ்சது?
சொல்லு. ஓ இருக்குது.
சாமானெல்லாம் இருக்குதா? ஆ ஆ அது எப்படி இருக்குது? சந்தோஷமாக இருக்கா சாப்பிட்றது?
சந்தோஷமாக இருக்குது.
3 தடவை சாப்பிட்றதா அப்போ?
ஓ.
நீங்கள் நீங்கள் நீங்களும் சாப்பிட்றது.
ஓ சாப்பிட்றோம். ம்
ஓகே, நீங்கள் சொல்லியிருந்தீங்களா நாங்கள் அப்போ வீட்டு தோட்டங்கள் செய்ய போகிறோம், அதுக்கு வந்து போதிய அளவு காசு இல்லையாண்டு.
ஓ.
இப்போதைக்கு வந்து இருக்கிற இதுவரை என்ன மாதிரி போகுது இப்போ உங்களுக்கு?
இருக்கிறதுக்கு தண்ணி விடுறோம், புல் எடுத்து போட்டு தண்ணி விடுறோம்.
ம் ஆ
அது கொஞ்சம் வாடித்தான் கிடக்கு, பசலை மருந்துகள் ஒன்றும் இல்லாமல்.
ஆ பசலை
மற்ற துண்டுக்குள்ளேயும் போடுறதுக்கு இருக்கிறோம். அதுக்கு வந்து உரிய இது இருந்தால் நாங்கள் போடுவோம்.
அது எத்தனை ஒரு அரைப்பரப்பு அது வராது. நான் அவ்வளோ அவ்வளோ வருமா?
ஓ ஒரு கொஞ்சம் அங்கால அவங்களோட சித்தியாக்கள காணியையும் எடுத்து செய்யலாம் கொஞ்சம். ஓ
ஆ, அதையும் எடுத்து செய்ய போகிறீங்களா? ஓகே. இப்போதைக்கு வந்து இப்போ இருக்கிறத வச்சு என்ன மாதிரி கஷ்டமாக இருக்கா? அப்போ ரசம் இதுவெல்லாம் ஒன்றும் பசலை போடாமல்
ஓ பசலையில் ஒன்றும் வேணும் தானே செய்கிறதுக்கு.
பசலை மருந்தும் வேணும்.
ஆ, அதுவும் வேணுமா? அது எவ்வளோ வரும்?
கடையில் கேட்கணும்.
பசலை மருந்து வந்து இப்போ 20,000 ரூபா மாதிரி வருது. அது அடிக்கிறதுக்கு ஒரு 2 தரம் அடிக்கலாம்.
அது மட்டும் ரெண்டு தரம் அடிக்கலாம்.
ம்.
அடித்தாதான் பூத்து காய்க்கும்.
ஆ, பூத்து காய்க்குமா?
பூத்துருக்கு, பிஞ்சு பிடிக்குது.
ஆ, என்னத்துக்காண்டி இப்போ பிஞ்சு பிடிக்குதாண்டு?
மருந்தடிக்காத
பிஞ்சு பிடிக்குது, பூத்து பிஞ்சு பிடிக்குது.
ஆ ஆ
அதுக்கு வந்து சூத்தையல் குத்துறதால அது புழுவலை அப்படி குத்துறதால வந்து அதை விற்கலாது.
ஆ ஆ. உங்களுக்கு இப்போ உங்களோட அம்மாவும் அக்காவும் என்ன மாதிரி தோட்டங்கள் செய்வாங்களா?
அதுக்குரிய மருந்து அடிக்கணும்.
அவங்க ஒன்று செய்ய கொடுத்தா செய்வாங்களா?
ஓ ஓ
ஆ, ஓகே. நீங்களும் செய்கிறதா வேலையில் அவங்களோட சேர்ந்து செய்கிறதா?
ஓ
ஓகே அக்கா. ஓகே. அப்போ என்ன மாதிரி சாப்பிட்டாச்சு உண்டு நாள் இன்றைக்கு எப்படி இருக்குது?
ஓ.
இன்றைக்கு பரவாயில்ல சாப்பாடு.
ம், என்ன சாப்பாடு இன்றைக்கு?
உங்களோட பேரை சொல்லி தான் சாப்பிடுனாங்க இன்றைக்கு.
இல்லைங்களே.
உங்களோட பேரை சொல்லி தான் நினைச்சு சாப்பிடுனாங்க.
ஏ,
நீங்கள் ஹெல்ப் பண்ணால் தானே நாங்கள் சாப்பிடுனாங்க.
நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிற மட்டும்தான், உதவி செய்கிறதெல்லாம் வேறு ஆக்கள் தான்.
நித்தியாக்கா
ஓ, அப்போ நீங்கள் இல்லாமல் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க தானே, அதான்.
ஓகே, சரியா. இதுக்கு அப்புறம் என்னத்தை காய்க்கிறது?
ம்.
சரியா, ஓகே. அப்போ நீங்கள் அப்போ உங்களோட வீட்டு தோட்டங்கள் வந்து இப்போ இனிமேல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓ, இனி ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, அப்போ ஹெல்ப்புக்கு அப்போ காசு?
ஹெல்ப்புக்கு
காசு தான் வேணும். உழவணும், பசலை வாங்கணும், எரு வாண்டணும், எல்லாம் செய்து எடுத்தால் தான்.
ஆ ஆ ஆ. அப்போ நாங்களே ஏன் வந்து நாங்களும் சொல்லுங்க. அப்போ அதை நீங்கள் வா அப்போ கொஞ்சம் கிட்ட வா, கொண்டு கிட்ட. என்னத்துக்காண்டி நாங்கள் வந்திருப்போம் சொல்லுங்க.
சொல்.
இல்லை அவங்கள கேட்காங்க, நீங்கள் சொல்லுங்க. ஆகும்.
நீங்கள் இந்த இது செய்கிறதுக்கு தான் வந்து நீங்கள் உதவி, விவசாயம் செய்கிறதுக்கு உதவி.
எந்த இதுக்கு உதவி? விவசாயம் செய்கிறது பழகுறாக்கா?
பழகுறாங்க உங்களை.
நாங்கள் ஒரு கிலோ கத்திரிக்காய் பண்ணி கொண்டு போக முடியும் வந்து நாங்கள்.
எஞ்சிவர்
ஆ, உண்மையா?
சரி, ஆஞ்சி தாரம் கொஞ்சம்.
ஆ ஆ ஆ. ஓகே. அப்போ இன்றைக்கு என்ன வேலைக்கு போனீங்களா? அப்போ நீங்கள்
கூட்டுற வேலை ஒரே கூட்டுற.
கூட்டுற வேலையை தான் போகிறீங்களா? ஆ ஆ. இன்றைக்கு வேலை என்னண்டு லீவு கேட்டீங்களா இன்றைக்கு?
லீவு கேட்டு
என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
கேட்க 3 மணிக்கு போட்டாங்கன்னு சொன்னது.
3 மணிக்கு போட்டேன். அப்படி துருவா அப்படியே அங்கேருந்து தான் வாரீங்களா?
ஓ,
கூட்டி போட்டேன். உங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னு சொன்னீங்க?
23,000.
23,000 சம்பளம்னு சொன்னீங்களா?
ம்.
ஓகே. ஆ, அதாக மோட்டர் எல்லாம் இருக்குது தானே அக்கா? அதில் உங்களோட மோட்டரும் அதெல்லாம்.
ஓ, மோட்ரு எல்லாமே இருக்குது.
இது எங்கட இல்லை, இது அக்காடை.
மோட்டர் எல்லாமே இருக்குது. வந்து அதுக்கு சுத்து பைப்பு வேணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து நின்று நின்று வருது. இன்றைக்கு எங்களுக்கு காலம் வந்து ஃபுல்லாகவே வந்து கூடாது. என்னென்னா நாங்கள் வேற என்ன நடந்ததுன்னு தெரியுமே, சொன்னாங்களே எல்லா விஷயமும்.
ஓ, சொன்னாங்க.
ஆனால் இவ சொன்னவா நிற்கட்டா அவங்கள நின்னா நாளைக்கு இல்லை பிடிப்பான் போலீஸ்காரன்.
லைசன்ஸ் பிரச்சனை.
அப்போ உண்மையிலேயே நாங்கள் வேலைக்கு வந்து நாங்கள் அந்த அலுவலை கொடுத்துட்டு போகலாம்னு தான் வந்து நிற்கிறோம். ஓகே, நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களே?
எங்களுக்கு விவசாயம் செய்கிறதுக்கு எல்லாம் செய்து தந்தால் நாங்கள்.
சரி, தான் நடத்துவீங்களா?
ஓ,
ஆ, ஓகே. ஒரு 20,000 காசு காணும் என்ன? இல்லை 20,000 மட்டும் சிரிக்கிறீங்க.
காணாதே. உழுறதுக்கு 5000 10,000
அது மம்பட்டியெல்லாம் கிடக்கு தானே.
மம்பட்டியல் கொத்தியில்லாத.
மம்பட்டியால் ஒத்த இயலாது.
சரியா, நான் கொத்திட்டு கொடுத்துட்டு போவோம் மேடா ஆஃபீஸர் என்ன? சரியா, அப்போ 20,000 ரூபா வச்சு அந்த பட்ஜெட்டுக்காக நீங்கள் செய்யுங்க. சரியா?
ஆ,
ம், சரி, ஓகே. நாங்கள் உண்மையில் வந்து நாங்கள் அவங்களுக்கு கேட்ட அமௌண்ட் இருக்கா நாங்கள் காட்டுவோமா?
பாருங்க பாப்போம் அவ்வளோ இருக்கண்டா.
அம்மாக்கு என்ன கண் துடிக்குது.
அம்மா இல்லை அக்கா ரெண்டா ஒரு ஆள் பார்த்தா சரி.
அக்கா லைட்
முகத்தில் சிரிப்பாக காணையில் கொஞ்சம் சாதுவா பாப்பா. ஆ ரைட். அண்டைக்கு இருந்து அடுத்த வீடியோவுக்கும் இன்றைக்கு அடுத்த வீடியோவுக்கும் நிறைய வித்தியாசம் கிடக்கா. அப்படியா நிதானமாக எண்ணலாமா?
1:25 இருக்கு. ஓ,
ஓகேயா சரியா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அக்கா கிட்ட வாங்க.
ஃபீல் பண்ணுறேன்னா சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷமா?
ஓ,
எப்படி இருக்கிறியா? எப்படி இருக்கு சொல்லு. என்ன கண் கலங்குதோ?
உங்களோட பேரால் விவசாயம் செய்து,
சொல்லுங்க.
கண்கள் இல்லைங்களா ஆனந்தமாக இருக்கு, ஆனந்த கண்ணி.
ஆனந்த கண்ணீரா?
ஓ
ஆ
ஓ மான கண்ணீர்.
உங்களோட பேரால் விவசாயம் செய்ய போகிறோம் உங்களோட உழவுக்கு.
எங்கட பேர் இல்லையா?
ஓ,
ஓகே தங்கச்சி, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
அக்கா ரெண்டு வார்த்தை கதைக்க மாட்டீங்களா?
கதை சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் எதிர்பார்த்துறீங்களா இப்படி எல்லாம் அண்ணாக்கள் வந்து வீடியோ எடுத்து நாங்கள் இப்படி எல்லாம் வந்து உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்துறீங்களா?
இல்லை,
கொஞ்சம் எதிர்பார்க்கல. இப்போ எப்படி பார்க்குறீங்க?
சந்தோஷமாக இருக்கு.
சந்தவங்க பார்த்து சொல்லுங்க அப்படி இருக்கு. சந்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சந்தோஷமாக இருக்கு. ரொம்பவே நன்றி என்று சொல்கிறேன்.
ரொம்பவே நன்றி. ஓகே, நான் உங்களை ஃபுல்லாக வந்து ஆர் ஆர் தந்தேன்னு நான் சொல்கிறேன். சரியா?
வரீங்களா பார்க்க?
ஓ வருவோம் தானே, பின்ன வராமல் இருக்கிறோம். என்ன கதை?
முதல் காய் எங்களுக்கு தான்
ஓ முதல் கத்திரிக்காய் எங்களுக்கு தான்.
ஆ ஆ
ம்,
சரிங்க. முதல் காய்
15 கிலோ.
என்னது
நீங்களே பசலைய வேண்டியது தான் நல்லா இருக்கும்.
உண்மையா? இல்லை நாங்கள் வந்து தெரியாது போடுறது கொஞ்சம் பிரச்சனை தானே.
பசலை மரத்துக்குள்ள
நீங்களே பார்த்து உங்களுக்கு தானே தெரியும் பார்த்து.
இல்லை, நீங்களே சாமான் பண்ணி தந்துருப்பீங்களா நான் நினைச்சேன். நாங்கள் கடைசியில் நீங்கள் காசு தந்துட்டு போயிட்டீங்க.
ஆ ஆ ஓகே, பிரச்சனை இல்லை, எல்லாம் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள்
ஓ
ஓ இப்போ
செய்யலாம் தானே.
ம்,
ஓகே, இந்த உதவி வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற சிவாண்ணா மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த உதவி வந்து ஆறாம் மாதம் 28ஆம் தேதி கனடா மொன்றியலில் தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடும் சீனுவாசன், சீனுன்னு சோட்டா கூப்பிட்றது, அவர்களின் மனைவி பிள்ளையான காவியா மற்றும் அகிலன் அவர்களால் கிடைக்கப்பெற்ற வாழ்வாதார உதவி என்று தந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த உதவியை வந்து பெற்று தந்த வந்து சிவா அண்ணா உண்மைக்குமே அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி. அதாவது அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த பிறந்த நாளை கொண்டாடுற சீனிவாசன் அவர்களுக்குமே இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மற்றது பார்த்தீங்கன்னா
அளவுறீங்க.
என்னத்துக்கான அழுகுறீங்க? ஏன் சொல்லுங்க, ஏன் காணாத காசு
இல்லை
சொல்லுங்க என்னத்துக்காண்டி? ம் ஓகே. மற்றது பார்த்தீங்கன்னா நந்தினி அக்கா. ஓகே, அவங்க தான் வெயிட் பண்ணுங்க.
ஓகே, londanல இருக்கிற அம்மா இன்னொரு நாளை முன்னிட்டு சின்ன தம்பி யோகராணி நிதியா. ஓகே, londanல இருக்கிற நிதியாக்கா வந்து ஒரு 25,000 ரூபா காசு வந்து தந்திருந்தாங்க. உண்மையிலே அவங்கள வந்து 50,000 கொடுக்க சொன்னது. ஆனால் பார்த்துட்டு வேறு யார்களுக்குமே வந்து இப்போ அமௌண்ட் ஓகேயாக இருக்கிற வழியாக அவங்களுக்குமே நாங்கள் அரைவாசியாக கொடுத்துறாங்க. ஓகே, அவங்க வந்து 714 அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் நம்பர். அவங்கள ஒரு 25,000 ரூபா காசு வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஓகே, அந்த ரெண்டு பேருக்குமே என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அம்மா? அம்மா முதல்ல கேட்போம்.
மிகவும் நன்றி சொல்ல விரும்புகிறேன் குடும்பத்தாருக்கு.
எல்லாருக்கும் ரெண்டு பேருக்குமே சொல்ல விரும்புகிறீங்க. ஓகே, உண்மையிலே அந்த அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, அக்காவுக்கு இப்போ அக்கா தான் ஆசைப்பட்டு மெயினாக வந்து ஆசைப்பட்டது வந்து அக்கா வந்து இந்த ரெண்டு பேருக்குமே
அந்த அக்காவுக்கு தான் பிறந்த நாள்.
இல்லை, அக்காவுக்கு இல்லை, அந்த அண்ணாக்கு, கனடாவில் இருக்கிற அண்ணாக்கு.
அந்த அண்ணாக்கு. ஓ, அந்த அண்ணாக்கு இன்றைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி சொல்லுங்க அவர்கிட்ட, சரியா?
ம் அவர் பார்ப்பார் அந்த வீடியோ.
பிள்ளைகள்
அவருக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் அவர் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம் அவருக்கு.
ம் ஓகே, அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அந்த அக்காவுக்கும் அப்படித்தான், நோய் நொடி ஒன்றும் இல்லாமல் எப்பயும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள்
ம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா அப்படி உதவி கிடைக்குமாண்டு?
கனவுல
நினைக்கவே இல்லை, நினைக்கவே இல்லை.
ஐயோ, நினைக்கவே இல்லையா?
கூட நினைச்சதில்லை இப்படி வருமெண்டு.
ஆ ஆ
ஃபஸ்ட் டைம் இப்படி எங்களுக்கு வந்து helping ஓ இல்லை இல்லை, அப்படி வைக்கல.
இப்படி ஒரு அமௌண்ட் வந்து வச்சுக்கிறது ஃபஸ்ட் டைமோ இல்லை அதுக்கு முதல்ல வச்சுருந்தானீங்களா? வச்சிருக்கு இல்லை. ஆ ஓகே, அக்கா என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ம், மறுபடியும் சொல்லுங்க.
அக்கா சிரிப்பால் சொல்கிறேன் நன்றி.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்பவே நன்றி.
ஆ ஆ
எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எங்களுக்கு உதவி செஞ்சவங்க.
கண்டிப்பாக நீங்களுமே வந்து இப்போ இது எத்தனை வயசு உங்களுக்கு?
22.
22 வயசில் வந்து அவங்களுமே வந்து காமெண்ட்ஸுக்கு போகிறாங்க வந்து. இதோட வந்து நாங்கள் உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஓகே அம்மா, வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா? அக்கா ஏதாவது சொல்ல போகிறீங்களா? சந்தோஷம் தானே? அப்போ
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு மிகவும் சந்தோஷம்.
நாங்கள் இனிமேல் எப்போ வருவோம்னு பார்த்தீங்களா, எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க வேலை?
நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓ ஓ,
நாளை சுவர். நாளைக்கு வந்து மிஷின் என்ன மாதிரி வரும்?
அங்கால வரும்.
அதால
அங்கேருந்து வருமா?
ஓ, பிரச்சனை.
பிரச்சனை இல்லையா? ஓகே, வந்தால் எல்லாம் உழுது எல்லாம் இருக்கும் அப்படியே.
ம்.
இப்போ நாங்கள் இன்னும் ஒரு 2-3 நாள் உண்மையிலே நாங்கள் எதிர்பார்த்தது வந்து நின்று செய்வோம்னா பார்த்து நான் வேறு இடங்களுக்கும். ஆனால் சரிப்பட்டு வேறு இல்லை, கொஞ்சம் போலீஸ் பிரச்சனையால் ஒன்றுமே செய்யலாம் கிடக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து நாளைக்கு இப்போ அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்தோம்னா நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம் வேலை. ஓகே, அப்போ நாங்கள் ஒரு 2-3 நாளால் வேறு ஒரு நீட்டாக இருக்கும்.
ஓ ஓ
கத்திரிக்காய் எல்லாம் காய்ச்சிட்டு இருக்குமே.
கத்திரிக்காய் காய்க்காது.
ஏன்
ஒரு எப்படியும் ஒரு கிழமை 15 நாள் அப்படி.
அப்படி வந்தால் தான் கத்திரிக்காய் காய்க்குமா?
ம்
ஓகே, கிணறெல்லாம் ஓகே தானே அம்மா? என்ன?
ம்.
ஓ ஆமாம்.
ஆ சரி, ஓகே. அம்மா சொன்னா கிணத்துக்கு தவளை நிற்குது, நிற்கிது தவளை எனக்கு அது வேலை, அதை பற்றி யோசிக்காங்க.
அது வளமை தானே.
ஓகே, சரிதானாக்கா? சந்தோஷம் தானே? நாங்கள் நம்ம போயிட்டு வரலாம், போயிட்டு வரலாமா?
ஓ
சரியே, சந்தோஷம் தானே எல்லாருக்கும்?
ஓ நல்ல சந்தோஷம்.
சரி, அப்போ நாங்கள் உண்மையிலேயே அக்கா நாங்கள்
எதுவும் சொல்ல வரமே.
உண்மையிலே நாங்கள் தந்த காசுக்கு நல்ல மாதிரி பயன்படுத்தணும். இல்லாட்டி பிரயோசனம் இல்லை. பாருங்கள், இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு நீங்கள் நினைப்பீங்க சாதாரணமாக வந்து வெளிநாட்டால் கனடாலேருந்து வந்து londanலேருந்து வந்தேன்னா நினைப்பீங்களா?
ஓ, உண்மையாக தான். ஓ, அவங்களும்
ஆனால் அவங்களுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பனி பார்க்காம வெயில் பார்க்காம கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களா. அப்போ அந்த காசை வந்து நல்ல மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும். நீங்களே வீட்டு எங்கே போகிற நீங்கள் வேலைக்குன்னு சொன்னீங்க?
ஹோட்டலுக்கு வேலை.
ஹோட்டலில் வேலை போகிற நீங்கள் ஒரு 16,000 ரூபா உழைக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, யோசிச்சு பாருங்க.
ம்.
ஓ.
அதே மாதிரி தான் அவங்களுமே வந்து இந்த 1 லட்சமோ 50,000மோ அனுப்பிக்க வந்து சரியான முறைக்கு கஷ்டப்பட்டு தான் அனுப்புகிறாங்க. அதை வந்து நல்ல மாதிரி பயன்படுத்தணுமாக்க நாங்கள் வாரக்கிழமை அப்படி வருவோம்.
ம்.
வந்தோம்டா நாங்கள் உங்கள் வீட்டை பார்க்கணுமா, நீட்டாக இருக்கணும், எல்லாமே திருப்தியாக இருக்கணும்.
ம். சரி சரி.
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.